Cook with Comali Manimegalai தற்போது பண கஷ்டத்தில் சிக்கி தவித்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது சன் மியூசிக் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக வந்து தன்னுடைய கலகலப்பான பேச்சாலும் அழகாலும் ரசிகர்கள் மனதை கவர்ந்தவர் மணிமேகலை. சில திரைப்படத்திலும் இவர் நடித்த நிலையில் அந்த திரைப்படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காததால் சின்ன திரையில் தொடர்ந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வந்தார். இந்நிலையில் இவர் ஹுசைன் என்பவரை காதலித்த நிலையில் பெற்றோர் தங்களின் காதலுக்கு சம்மதம் தெரிவிக்காததால் வீட்டை விட்டு வெளியேறி அவரையே திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னர் பினான்சியல் ரீதியாக கஷ்டப்பட்டு வந்த மணிமேகலைக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டது vijay tv தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் கணவருடன் கலந்து கொண்ட மணிமேகலை நடன திறமையை வெளிப்படுத்தி இரண்டாவது பரிசையும் தட்டி சென்றார். இதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் துவக்கப்பட்ட குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக கலந்து கொண்டார். இதுவரை ஒளிபரப்பான அனைத்து சீசன்களிலும் கோமாளியாக வந்த மணிமேகலை திடீர் என கடந்த சீசனில் இனி நான் கோமாளியாக வரப்போவதில்லை என அறிவித்தார். இந்த தகவல் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. மணிமேகலை கர்ப்பமாக இருக்கிறாரா என பலரும் கேள்விகளும் எழுப்பினர். இதனிடையே தன்னுடைய யூடியூப் பக்கத்தின் மூலம் நன்கு கல்லா கட்டி வந்த மணிமேகலை இரண்டு கார் வீடு என சென்னையில் செட்டில் ஆகிவிட்டாலும் தற்பொழுது கிராமத்தில் பிரம்மாண்ட வீடு ஒன்றையும் கட்டி வருகிறார். இந்த நிலையில் சமீப காலமாக இவருக்கு vijay tv தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் எதுவும் கிடைக்காத நிலையில் யூடியூப் மூலம் சரியாக வருமானம் இல்லாமல் போனது. எனவே தற்பொழுது தன்னுடைய வீட்டின் ஹவுசிங் லோன் கூட கட்ட முடியாத சூழலில் இருப்பதாக மணிமேகலை தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மணிமேகலையின் இந்த நிலையை கண்டு ரசிகர்கள் பலரும் உங்களை vijay tv கைவிட்டு விட்டதா என கேள்வி எழுப்பதோடு தங்களின் வருத்தங்களையும் வெளிப்படுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.